السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் உனக்கே சொந்தமாம். சாந்தியும் சரமாம் நபிகள் மீது சொரிந்திடு ரப்பனா. ஆளுகள் சஹாபுகள் அவுலியாக்கள் பொருந்தினார். ஆறுகள் உயர்ந்தபடி அகற்றிடாத நம்பனா. பெரிய கருணையினால் உயர்வுலகையும் காத்து வரும் மாபெரிய இறைவனுக்கே மங்காத போல் அனைத்தும். வான்மறை வகுத்தளித்து வையத்தை செழிக்க வைத்த மற்றாறு மதியமுள்ள நல்லவிக்கே சாத்தியமாகும். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான வாலி பெருமக்களே, அறிஞர் பெருமக்களே, பாச நேசத்திற்குரிய பெரியோர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரர்களே, தங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சலாத்தை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனக்கு தலைப்பே இல்லை, தலைப்பாகை தான் தலைப்பு. வருகின்ற போது தலைப்பாகை மழையில் நனைந்து விட்டது. அதை கழட்டி வைத்து விட்டு தொப்பி போட்டுவிட்டேன். தலைப்பில் வெற்றிடம் என்று தான் சொன்னார்கள். எது வேண்டுமானால் பேசலாம் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. எதை வேண்டுமானால் பேசுவதற்கு இதைத்தான் பேச வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து கூட. சுருக்கமாக சிலவற்றை மட்டும் சொல்லி கால சூழல் சூழ்நிலையை அனுசரித்து எனக்கு அடுத்த ஒரு நிகழ்ச்சி 4 வருஷமா நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியை நான் நடத்தி ஆக வேண்டும். எனவே அதற்கு நான் பங்கு பெற வேண்டும். இந்த சூழ்நிலை கவனம் சிலவற்றை மட்டும் கோடிட்டு காட்டி எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஹஸ்ரத் தந்தை அவர்கள் ரசூலை பற்றி பேசினார்கள். நான் ஒரு சிந்தனை செய்ய வேண்டும். ஸ்பெயினை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி இருக்க முடியாது.
120 வருடங்கள் திட்டங்கள் தீட்டி அங்கு ஒரு முஸ்லீம்களோடு இல்லாமல் ஆக்கினார்கள். அங்கே ஆளுநர் மக்கள் வெறும் பட்டுப்படவில்லை, பள்ளிவாசலுக்குள்ளே இருந்து விட்டார்கள். எழுந்தவில்லை, எழுந்திருக்கவில்லை. ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இப்பொழுது ஏதோ ஒரு அமைப்பு ஒளிபெருக்கெல்லாம் வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் 40 ஆண்டு காலத்தில் ஒரு பள்ளிவாசலிலே அம்பர் அத்தர் பூசி வெப்பர் படியில் ஏறி வாழையும் கோலையும் பொடித்து சிம்மாசனத்தில் மன்னரை போன்று அமர்ந்து குத்பாவை நிகழ்த்தினார்கள் அல்லவா நம்முடைய ஆண்டோர்கள். அவர் 40 ஆண்டு கழித்ததற்கு பிறகு அவர் நிலைப்பாடு என்ன? அந்த ஊர் மக்கள் 40 பக்கம் நோட்டு புத்தகத்தை வாங்கி எழுதி அசரத் அவர்கள் இத்தனை ஆட்கள் எங்கள் ஊரில் பணிபுரிந்திருக்கிறார், இப்போது ஒவ்வொரு விஷயமாக வருகிறார், எங்களால் இயன்றவற்றை நாங்கள் கொடுத்து விட்டோம், நீங்களும் சேர்ந்து அவர்களுக்கு வசூல் செய்து அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யுங்கள் என்று எந்த மதத்திலும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கவே முடியாது, இருக்க வாய்ப்பில்லை. எதற்கு சொல்கிறேன்? மதத்தை பற்றி இப்போது பேசுகிறோம். யாருடைய சொத்து, யாரை சேர்ந்த புகார் வைத்திருக்கிறார், யாரை சேர வேண்டியது, யார் எப்பொழுதோ எப்படி அதெல்லாம் போய்விட்டு அதை என்ன பேசினா நேரமாகிவிடும். என்ன இல்லை, அரசியல் அமைப்பு இருக்கிறது, எத்தனை எத்தனை அமைப்பு நிறைய இருக்கிறது. இந்த உலமாக்கள் கூட கண்டுகொள்ளவில்லை. உலமாக்களுக்கு முக்கிய பொறுப்பு இருக்கிறது. இந்த சமுதாயத்தின் வாழ்வு வீழ்ச்சி உலமாக்கக்கூடிய கரத்தில் இருக்கிறது. அவர் குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே சிந்தனை செய்து அப்படி போய்விட்டார்கள் தவிர அவர் எழுந்திருக்கவில்லை, ஆர்ப்பரிக்கவில்லை. அப்படி ஒவ்வொரு ஊராக சென்று அவர் எப்படி இருந்தவரை, எப்படி வாழ்ந்தவரை ஒரு 40 ஆண்டு காலங்கள் பள்ளியிலே அவர் வந்து வந்ததற்கு பிறகு ஜமாத்தம் என்ன செய்யும்? அது ஒரு பட்டத்துக்கு 40 நாள் ஒரு சர்வ அமைதியாக பொறுமையாகத்தான் என்பதாக ஒரு பட்டத்தை கொடுத்து அனுப்பிவிடுவார். அவர்கள்தான். ஆனால் அவர்களுக்கு சுதந்திர சுயமரியாதை வேண்டும், தலை நிமிர்ந்து பேச வேண்டும். ஒரு சலன் ஒரு தப்பை செய்கிறானா, தவறு செய்கிறானா, திருமணத்தில் சரியான முறையில் சரியான முறைப்படி நடக்கிறதா, அங்கெல்லாம் பேச முடியாது. அது பணக்கார ஆதிக்கம் இருக்கும், அந்த பள்ளி முத்தவழியாக கூட இருப்பதுன்னு சொல்ல முடியாது. இப்படி எல்லாம் அடக்கி ஒடுக்கி மடக்கி வைக்கப்பட்ட நிலையிலே அவர் பேச்சுரிமை இல்லை. எதை அவைகள் என்ன செய்ய வேண்டும்? அந்த பள்ளி வாசலிலே அசரத்து மீது ஒரு பிரபலமாக இருந்தால் கூட யாரோ ஆசிரியர் தான் போய் நிற்க வேண்டும். வக்ஃபு சொத்து, வக்ஃபு சொத்து சொல்கிறாங்க. இவர்களுடைய ஹக்கு அது. அல்லாஹ் செலவழிக்க போகிறான், அல்லாஹ் சாப்பிட போகிறான். தவறி போய் வந்தால் சொன்ன அது மரணத்துக்கு பின்னால் அந்த குடும்பங்களே திசை மாறி போய்விடுகிறது. அது மரணிக்கின்ற பொழுது மாட்டுத்தோல் மாட்டுத்தோல் இப்படி எல்லா பிள்ளைகளை பழக்கி ஒரு லட்சியவாதிகளாக, ஒரு நல்ல லட்சிய புருஷர்களாக உருவாக்காமல் அவர்கள் இப்படியே போனதற்கான தொட்டா நேரம் தொட்டா தொடர் அல்ல போதுமான அருமையானவர்களே. இப்பொழுது மௌலூது ஓதலாமா ஓத எப்பொழுது பற்றி பேசுவது? கொள்கை ஏகத்துவத்து ஒரே கொள்கை உலகமெல்லாம் பிரகடனப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். உலகமே அழிந்து கொண்டிருக்கிறது. எந்த காலத்தில் மௌலூது பற்றி முடியும்? மௌலூது என்ன இருக்கிறது? சுத்தமாக ஒன்றை சொல்லி முடித்து விடுகிறேன். ரப்புல் ஆலமீன், ரஹமத்துல் ஆலமீன். ரப்புல் ஆலமீன் என்று எப்படி அல்லாஹ் தன் ருபூபியத், தன்னை வளர்ப்பு திட்டத்தை ரட்சிக்கும் தன்மையை உலகமெல்லாம் வியாபித்து சொல்லுகிறாரோ, அதே போன்று ரஹமத்துல் ஆலம் என்று சொல்லவில்லை. முழுமையாக ஒரு உலகத்துக்கு மட்டும் நபியா சொல்லவில்லை, ஆலமீன் என்று சொல்லுகிறார். ருபூபியத்து எப்படி ஆலமீனாக இருக்கிறதோ, ரஹமத்தும் எப்படி ஆலமீனாக அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்பித்து அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறார். இன்னும் சற்று உள்ளே சென்று பார்த்தீர்கள் சொன்னால், இப்லீஸ் லஅனத்துல்லாஹி அலைஹி பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் இறைவனை வணங்கினான். வணங்கினான். அழுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து இவருக்கு சற்று பணிவை காட்டு என்றுதான் சொன்னான். தலைதாழ்த்தி சஜ்தா பணிவை காட்டு என்றுதான் சொன்னான். அவர் பணிவை காட்டி இருந்தார் என்றால் நாம் எல்லாம் இங்க வந்து இருக்க மாட்டோம். சொர்க்கத்தில் சுகமாக வாழ்ந்து கொண்டிருப்போம். பணிவை காட்டவில்லை. என்னை நெருப்பால் படைத்தாய், அவரை மண்ணால் படைத்தாய், நான் பணிய மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். விளைவு என்ன ஆனது? ரெண்டு பேருமா இந்த உலகுக்கு வந்து சேர்ந்தோம். ஆனால் பொறுமை என்பது எந்த வகையிலும் நடத்தி ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், செய்தாக இருக்கலாம், செய்தி தனிப்பட்டாக எப்படியாவது அது மிக மிக கொடூர கரும கொடூரமானது. நான் சொல்றோமே, அது வந்து தௌஹீது ஜமாத்து, அந்த ஜமாத்து, இந்த ஜமாத்து, பரேலவி, ஷியா, காதியானி, காதியாக்கள், பஹாயி என்று இருக்கிறது. எத்தனை இப்ப சொல்ல எத்தனை பர்த்தங்கள் ஏகத்துவத்தின் ஒருமைப்பாட்டை மாற்றுவதற்கு எத்தனை ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இறந்தார்கள், ஷஹீதானார்கள். உடனே உருவாக்கப்பட்ட ஒன்றை உலமாக்களுடைய கட்டுமானத்துக்கு வர வேண்டும் அல்லவா? அவர் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அல்லவா? அவற்றை எல்லாம் பேசுவதற்கு நேரம் சுருக்கமாக சொல்ல போனால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார், நம்மை அனுப்பி வைத்தார். அவருக்கு பெருமை மனம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக என்ன செய்தார் தெரியுமா? மலத்திலும் ஜலத்திலும் மிதக்க வைத்தார். தந்தையின் முதுகுத்தண்டில ஒரு சொட்டு நீராக, ஒரு ருத்துபாவாக விந்தாக இருந்தோம். அந்த அசுத்தத்தில் இருந்து மீண்டும் அசுத்தத்தை வெளியே வந்தோம். அதற்கு பின்னால் தாய் கருவறைக்குள் செல்கின்ற பொழுது அசுத்தத்து வெளியே உள்ளே பிரவேசித்தோம். அங்கு பல ஜன குடங்களுக்கு மத்தியிலே கிடந்தோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கை வீடாக இருந்தது, வாழ்கின்ற இடமாகவும் இருந்தது. அதிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது நம்முடைய வயிற்று மலத்தையும் ஜலத்தையும் சீரையும் இரத்த வேர்வையும் இப்படிப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க நிலை தான் இப்பொழுதும் இருக்கிறோம். ஒவ்வொருவருடைய வயிற்றிலும் ஒரு மலம் செப்டிக் டேங்க் ஒன்று இருக்கும். மலக்குப்பை மூத்த சிறுநீரகங்கள் மக்கள் இப்படியாகத்தான் விளக்க வைத்திருக்கிறார், இப்படியாக வைத்திருக்கிறார். எதற்கு இப்படி நம்மை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறார், அசுத்தத்தை விலக்கி வைத்திருக்கிறான் என்றால் எந்த சமயத்தில் பெருமை கொண்டு வந்து விடக்கூடாது. அதே சமயத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸ்தூரி மணக்கிறது. சிந்தித்து பார்த்தீர்களா? அந்த குணம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை அவர்களிடத்தில். தன்னை பெருமையோ பெருமிதமோ கொள்வதற்கு நினைப்பதற்குண்டான வாய்ப்பே இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அவர்களுக்கு கஸ்தூரி மணக்கிறது. ஒரு பெரும் ஆற்றலை அல்லாஹ் அவர்களை அமைத்து வைத்திருந்தார். தொட்டா தொடர். எனவே சுருக்கமாக சொல்லுகிறேன், எந்த அளவுக்கு அவர் ஆற்றல் இருந்தது என்று சொன்னால், விண்ணில் இருக்கின்ற வெண்மதியை பார்த்து பிணைகின்றார்கள், பிளந்தது. அதே சமயத்தில் ஐவர்களை பாறை உடைக்கிறார்கள். அந்த விண்ணில் இருந்து வெண்மதி பழக்க முடிந்த நாயகத்திற்கு அந்த பாறை ஒரு பார்வை பார்த்தாலே சுக்குநூறாக இருக்கும். இல்லை, முறையாக இது அப்படிப்பட்ட மார்க்கமாக கொண்டு சென்று விடக்கூடாது. இதைத்தான் அண்ணாதுரை ரசித்து உதித்து நான் சொல்லுகிறேன். இஸ்லாத்திலே என்ன இருக்கிறது என்றால் இது போன்ற அற்புதங்களை காட்டுகின்ற மதம் வராது. அறிவார்ந்த நிலையிலே, அன்பார்ந்த நிலையிலே, பண்பார்ந்த நிலையிலே, பாச நேசத்தோடு மக்களோடு பழகுவதற்கு இவர்களிடத்தில் கலந்து உறவாடுவதற்கின்ற நல்ல மொழி, நல்ல மொழியை கற்றுக் கொடுக்கிறது, நல்ல பாதை கற்றுத் தருகிறது. நீ பெரியார் பெரியார் என்று சொல்கிறோமே, பெரியார் ஒரு சூஃபியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு சமயத்தில் இங்கிருந்து சென்னைக்கு செல்கிறார், கோயம்புத்தூர் இருந்து மூன்றாவது பெட்டியில் ரயில் பெட்டியில் அமர்ந்திருக்கிறார். ஈட்டி நாயுடு வருகிறார். வந்து பார்க்கிற போது யாரு கூட்டமாக இருக்கிறது? இல்லை, பெரியார் போகிறார் சென்னைக்கு. வந்து பார்த்தா அவர் மூன்றாவது பெட்டியில் அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டு, ஐயா நீங்க முதல் பதில் அமரலாமே என்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த கிளாஸில் அமர்ந்தால் சென்னைக்கு போகணுமையா, இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் விட மூணாம் கிளாஸ் தான் என்ன செய்யும், அதுவும் சென்னைக்கு போகணுமையா அப்படின்ட்டு வந்துட்டார். பின்னர் இவர்கள் டிடி நாயுடு என்ன செய்கிறாரு, கொஞ்ச நாள் அந்த டிடிஆர் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு முறைப்படுத்தி எனக்கு முதலாவது கிளாஸை போட்டு கொடுங்க என்று சொல்லிட்டு அவர் போயிடுவார். போயிட்டு மறுபடியும் சென்னை செல்வதற்கு முன்பு பெரியாரை பார்த்துட்டு செல்லலாம் என்று அந்த ஸ்டேஷனிலே சென்றதற்கு பின்பு போய் பார்த்தா திரு அதே அமர்ந்திருக்கிறார். என்ன இப்படி இதை அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு நான் முதலாவது மாற்றி தந்திருக்கிறேன் என்கிற பொழுது, இல்லை இல்லை, அந்த காசை நான் வாங்கி விட்டேன். ஏனென்றால் அந்த காசு கூட்டம் பேசாமல் எப்படி சிந்தனை மூத்திர பையோடு ஒரு லட்சியவாதி, ஒரு கொள்கைவாதி எப்படி சிந்திக்கிறார்? ஈரோடு பெரிய கோடி வசதி படைத்தவர் அவர். எப்படி சிந்தனை, ஒரு 10 பைசா இருந்தாலும் அது சமுதாயத்துக்கு பயன்படணும். இயலாமை தன்னாத காலத்தில் அப்படி எல்லாம் சிந்திருக்கிறார். இவற்றையா ஏன் சொல்கிறேன் என்றால், அவர் பேசுகிறார் பெருமாளை சந்தர்ப்பம் சொன்னவர்களை பற்றி. யாரையா நாஸ்திகன் சொல்வது?
இறைவன் இருக்கிறான், முன்னால் தான் ஏற்றுக்கொள்வேன், ஆனால் வடிவ அமைப்பில் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. தெரியாது. அல்லாஹ் சொல்கின்ற பொழுது கூட இறைவனுக்கு இணை வைக்க கூடாது என்று இஸ்லாமியர் சொல்லுகிறார் என்றால் இறைவன் எப்படி என்று தெரியாது. அரூபியானவன், உருவமற்றவன், வடிவமற்றவன், அது ஆற்றல் உள்ளவன், மகத்தான ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது. ஆனால் அது வந்து நம்ம இப்படி அப்படி என்றுதான் சொல்ல முடியாது. இவர் கடவுளை போன்று சொல்வதற்கு கடவுளை எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா தெரிவதற்கு வாய்ப்பு மகத்தான ஒரு ஆற்றல், ஒரு அருவமான ஆற்றல் என்றுதான் விளைந்திருக்கிறோம். அதனால்தான் இஸ்லாமியர்கள் கடவுளுக்கு இணைக்க கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆக அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை திட்டன தெளிவாக படித்தவர்கள், திட்டன தெளிவாக அறிந்தவர்கள், நுணுக்கமாக அறிந்தவர்கள், தெளிவாக அறிந்தவர்கள் அவர் புரிந்தார்கள். எனவே திராவிட கொள்கைக்கும் நான் கொண்டு வந்திருக்கும் கொள்கைக்கும் இஸ்லாமிய கொள்கைக்கும் பெரிய வேறுபாடு நீங்கள் ஒரு காலம் பார்க்க முடியாது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்படி கொள்கைகள் குழப்பம் குழப்பத்தை கொள்கை சேர்ந்து கொண்டு இன்னும் நம்ம பல பேர் இருக்கிறார்கள். ஒரு தெளிவான நிலைக்கு வரவில்லையே, தெளிவான சூழ்நிலைக்கு நீங்கள் வரவில்லையே என்பதுதான் வருத்தத்திற்கு விஷயமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாய்வு நகரிலே கல்லால் அடித்தார்கள். இதெல்லாம் பரவாயில்ல, தெரிந்து பரவாயில்ல. ஆனால் எந்த கேட்டால் அவர்கள் எப்படி இருந்தார்கள், எப்படி சகிப்புத்தன்மையோடு இருந்தார்கள், அவருடைய ஆற்றல் எப்படி, அவர்கள் அதாவது பஞ்ச பூதங்கள் என்று சொல்லுகின்றோம் அல்லவா, இந்த பஞ்ச பூதங்கள் நாமெல்லாம் அவைகளுக்கு அகப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஞ்ச பூதங்கள் அவர்களுக்கு அகப்பட்டிருக்கிறது. அவர் நேரடியாக வந்து கடலை கட்டளையிட்டால் கூட கொந்தளிக்கும், காற்றை கட்டளையிட்டால் கூட கொந்தளிப்பார், ஆர்ப்பரிக்கும். அவர் என்னை பிழை என்றாலும் பிறக்கும், மண்ணை பிழை என்றாலும் பிறக்கும். அப்படிப்பட்ட அழுத்தம் ஆற்றல் எல்லாவற்றால அவர் நேரடியாக கொடுத்திருக்கிறார். நேரடியாக பயன்படுத்துகிற தன்மை ஒரு ஆற்றலை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். இது அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு சகிப்புத்தன்மை காமியத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் கல்லை எடுத்து அடித்து அவர் மேனியில் ரத்தங்கள் சொட்டுகின்ற பொழுது கூட மனதை பதற விடாமல், மனதை சிதற விடாமல், பதஷ்டப்படாமல், அதை கையை பூமியில் விழாத அளவுக்கு கரத்தை தாங்கி பிடித்து யாழ்லா இவர்களுக்கு ரஹமத்தை செய்வாயாக. நீங்க பாருங்க, அரபி அப்படியே போனீங்கன்னாக்கா மற்ற எந்த பகுதியில போனால் வெப்பமா இருக்கலாம். ஆனா தாயிஃபுக்கு போனீங்கன்னா குளிர்ச்சியா இருக்கும். இந்த ஊட்டி கொடைக்கானல் மாதிரி குளிர்ச்சியா இருக்கு. அவர் ரத்தத்தை பற்றி காட்டினார்கள். ஸல்லல்லாஹு சொன்னவர்கள் ரஹமத்தை பற்றி காட்டினார்கள். அவர்களை பற்றி அன்பு கொண்டவர்கள். அவர் நம் மீது கொண்டிருக்கிற அன்பை நாம் என்னவென்று சொல்வது, அதுக்கு நேரம் இல்லை. நல்ல பெரிய அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். நல்ல முறையில் உங்களுக்கு உரையாற்றுவதற்கு நல்ல விஷயங்கள் சொல்ல வந்திருக்கிறார்கள். எனவே பெருமானாருடைய ஆற்றலும் அவருடைய அன்பும் அரவணைப்பும் எல்லா மக்களும் இன்று வரை போற்றி கொள்கின்ற வகையில் தான் இருக்கிறது. சில விஷயங்கள் நாம் எல்லாம் அதை சரியான ஒரு உள்ளே போகாமல் இன்னும் பொழுது ஓதலாம். ரப்புல் ஆலமீன் ரஹ்மத்துல் ஆலமீன் சொல்லிவிட்டால் பெருசா முடிஞ்சியா பின்னணி கூட்டுறோம். அது அல்லாஹ் மௌலுது விட அல்லாஹ் வந்து கம்மியா சொல்றது, அல்லாஹ் சொன்னது விட மௌலுது கம்மியா தான் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்ப இப்ப அகீதாவை பேசு, கொள்கையை பேசு, ஈமானை பேசு, தக்வாவை பேசு, இவற்றை பற்றி பேசும்போது இருப்போம். மௌலுது சண்டையில பொழுது போய்கின்றன. பாருங்க, தீண்டாமையில் அல்லாஹ் எப்படி சொல்ற பாருங்க. இதெல்லாம் எடுத்து நான் கூட நண்பர்கள் சொன்னேன், இதெல்லாம் நீங்க பகிரங்க எல்லா மக்களும் கேட்கின்ற வகையிலே செய்யுங்கள். ஒரு தாவ அல்லாஹ் சொல்றாங்க அழகான முறையில நீங்க அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் ரசூலை சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் இது போன்ற எல்லா மக்களையும் சேர்த்து வைத்து நீங்கள் சொல்கிற பொழுது ஓரளவு அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி புரிதல் இருக்கும், உணர்கின்ற தன்மை இருக்கும். சொல்லுகிறானே, மஸ்ஜித் நபவியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறார்கள், அருகில் பலர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் குறைஷி குலத்து வீட்டுவர்கள் பச்சைகள் பண்டர்கள் பரதேசிகள் முடிக்கப்பட்டவர்கள். சம்பவம் அமர்ந்திருக்கிறார்கள். பிலால் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற குறைஷிகள் அங்கு நின்று கொண்டு, முகமதே, உன்னிடத்தில் சிலவற்றை நாங்கள் பேச வேண்டும், ஆனா இவர்களால் பச்சைகள் பரதேசிகள் பரதேசிகள் இவர்கள் அதை அமர்ந்திருக்கிறார்கள், இவரை தள்ளி அமர சொன்னால் நாங்கள் வந்து பேசிவிட்டு செல்கிறோம் என்கிற பொழுது பெருமானார் நினைக்கிறார்கள், சரி இவர்கள் பேசுகிறது சொல்கிறார்கள், ஒரு காலத்தில் இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கத்தானே செய்கிறது, சரி தள்ளித்தான் அமர சொல்லுகிறார்கள் என்று லேசாகத்தான் நினைத்தார்கள். எப்படி அல்லாஹ் வலா தத்ருதுல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, எப்படி கண்டோம் நபியே, இவர்கள் விரட்டி விடாதீர்கள். மற்றவர்கள் இப்போது உள்ளத்தில் ஓரத்தில் ஓரத்தை நுனியில என்று நினைத்தவர்கள் அல்ல, உள்ளத்தில் உறைய வைத்தவர்கள், நிறைய வைத்தவர்கள் என் மீது அப்பளுக்கு அன்பு பாசம் கொண்டவர்கள் தள்ளிவிடச் சொன்னார்கள். அப்படி தள்ளி அமர சொன்னார். அநியாயக்காரர்கள் மீது ஒருவராகி என்பதாக கண்டிக்கிறார். தீண்டாமைக்கு எப்படி அல்லாஹ் திருமறை வசனம் எப்படி இதைத்தான் சொல்லுங்க, வெளியே நீ சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. சொல்லுங்க. தீண்டாமைக்கு தீர்வு தீனில் இஸ்லாம் எந்தெந்த வழியை காட்டுகிறது. எந்த தொழிலை செய்தாலும் கூட ஒரே பஸ்ஸிலே சுப்பிரமணியம் சிவானாக, கந்தசாமி கவர்ந்தனாகவும், பக்கீர்சாமி பக்கீராகவும், பக்கீர்னாக இப்படி இருந்தால் ஒரே நிலையிலே ஒரே நிலையிலே ஒத்த முரசு வைத்து தொட்டா திட்டு பார்த்தா திட்டு பேசுறா திட்டு என்றதெல்லாம் அடித்து ஒழித்து முரசு ஒத்து நில்லுங்கள், முரசு நில்லுங்கள், உராய்ந்து நில்லுங்கள் என்ற ஒரு தன்மானத்தையும் சுய பதவி கொண்டு வருகின்ற மதமெல்லாம் மார்க்கமெல்லாம் இவற்றை அவற்றை சொன்னதான் அவர்களுக்கு இன்றைக்கு நாம் நம்முடைய சண்டையை போய்த்துக் கொண்டு இந்த காலத்தில் தான் பொழுது இப்ப பகாயம் சென்றால் என்னென்னமோ கொடுப்பட்டு வருகிறது. அவற்றுக்கெல்லாம் தேவை ஆலிம் பெருமக்கள் இருந்திருக்க வேண்டும். அவர்கள் உட்கார்ந்து அமர வேண்டும், பல திட்டங்களை தீட்ட வேண்டும். நம்முடைய பிரச்சனை என்ன, எப்படி சமுதாயத்தை காப்பது, தீனை காப்பது, மார்க்கத்தை காப்பது, மொழியை காப்பது என்பதை எந்திரிக்க வேண்டும். ஏழு அருமையானவர்கள், அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏழை உட்காராங்க, உலமாக்கெல்லாம் பேச வேண்டும், பேசுவதற்கு உண்டான இன்ஷா அல்லாஹ் நான் அடிக்கடி பேச கேட்டிருக்கேன். நான் இந்த இடத்துக்கு நிகழ்ச்சிக்கு போக வேண்டியதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. நம்முடைய ஈமானை பக்குவப்படுத்துவான், பரிசுத்தப்படுத்துவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு விஷயம் நிறைய சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா அது சொல்லி முடிக்க முடியாது எனக்கு. அதாவது குல்லி நபியின் தாவத்து பாபு தாவத்துல சொல்லுங்க. இந்த அபூதரை சமாயில் திருமதி அவர் பாருங்க, 79 230 பிறந்திருக்காங்க, 79 இறந்திருக்காங்க, 70 வாழ்ந்திருக்காங்க. அவங்க அதிகமான கருத்தின்படி அவர் பிறவியிலே பிறவி குருடாக இருந்திருக்காங்க. பிறவி குருடாக இருந்து 1 லட்சம் ஹதீஸ்களை செய்திருக்கிறார். 1 லட்சம் வெற்றிடத்தை சொல்லிருந்தார். சல்லாசம் வெற்றிடம் தான். அவர்களை பற்றி பேனா எழுதியது அல்லாஹ் கலம் என்று எத்தனை பேனா எழுதி அவர் பேனா பிடித்து எழுதவில்லை. அவர்களும் உண்மைதான், பேனாவும் உண்மைதான். அவரை பற்றி எழுதி இப்படி பேப்பரும் உண்மைதான். ஆனால் அவர்களுக்கு தான் வெற்றிடத்தின் ஆளுமை அல்லாஹ்வினுடைய ஆற்றல் அவர்களிடத்தில் பிரதிபலித்தது. கல்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் யார்? அவர் மனிதர்கள் எல்லாமே மலக்குகள் அல்லவா? அவர்களுடைய கல்வையும் இவருடைய கல்வர்களுக்கு மிஷ்காத்துல ஆரம்பிச்சா கேள்வி கேட்க பதில் சொல்ல, கேள்வி கேட்க பதில் சரியாக சொன்னீங்க. அப்படியெல்லாம் ஜிப்ரீல் எழுதி சொல்லியிருக்கலாம் தானே. அவர் சொல்றீங்க எப்படி சொல்லலாம்? இத்தனை போது மாவியான காரியங்கள் கட்டி பிடித்தார்கள், இறுக்கி பிடித்தார்கள், இழைத்து பிடித்தார்கள். அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய இதயமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயமும் பதிவானது. அப்படியே ஏன் பதிவானது சொல்லியிருக்கலாமே என்றால், வாயிலை சொல்லியிருந்தால் இந்த காற்று வழியாக செல்லும். காற்று வழி சென்று வந்தால் முன்னாடி ஜின்னுகளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜின்னுகளுக்கு தகவல்கள் போய்விடும். இது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நாளைக்கு ஜின்னுகளுக்கு கூட தெரியலைங்க. ஒரு ஊரை இலங்கை அந்த புத்தகமாக ஜின்னு நல்லா சொல்றாங்க. இது என்ன தெரியுங்க? ரெண்டு வருஷம் போக முடியல. ஏன் போக முடியல? சிந்தனை பண்ணும்போது சுத்தி சுத்தி பார்க்கும் போது பிள்ளாமல் தெரியுது. அது எப்படி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு தனிப்பெரும் ஆற்றல். அது எப்படி சொல்வது நம்ம சொல்லிட்டே போகலாம். மூசா நபி பார்க்கலாம், சல்லல்லாஹு பார்க்கலாம். சும்மா ஒரு ஊசுக்கு வர மலையில பார்க்க பார்க்க அல்லாஹ்வோட ஒளி இருந்தது. அப்ப மூசா மூச்சா மூச்சா கீழே விழுந்து விட்டார்கள். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற பொழுது இது யகஷா சித்தராத்தமா யகிஷா மா ஸாகல் பஸர் மா தகா லகத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா. எவ்வளவு பெண்மை உண்டாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட சூரியனை பார்த்தாங்க, சந்திரனை பார்த்தாங்க, அப்புறம் பயிரை பார்த்தாங்க, தடுமாறினாங்க, இப்படிதான் வருது, ஆயத்தெல்லாம் வருது. ஆனா சல்லாஹ் சொல்ற தடுமாற்றம் இல்லை. ஏன்? அல்லாஹ் நூரை கொண்டு அல்லாஹ் பார்த்தார்கள். அல்லாஹ் நூறு கொண்டு உலகத்தை பார்த்தார்கள். அல்லாஹ் நூரை கொண்டு பிரபஞ்சத்தை பார்த்தார்கள். அனைத்தையும் பார்த்தார்கள். என்று அருமையானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்திருக்க அளவு இருக்கிறது. அவர் இடுக்கண் வருகின்ற பொழுது, துன்பம் வருகின்ற பொழுதாவது அவர்கள் கொடுத்திருக்கிற துஆவை பயன்படுத்தியிருக்கலாம், பயன்படுத்தியிருக்கலாம். எத்தனை எத்தனை நபிமார்கள் கண்மாடி பொழித்தது, மண்மாடி பொழித்தது, பெப்பர்கால் வந்தது, தூக்கம் வந்தது, எத்தனையோ விதமாக வந்தது. ஆனால் என்ன செய்தார்கள்? பயன்படுத்தவில்லை. அந்த தரம் தாய்மொழி மக்கள் அடித்தது ஒரு திசை எங்கே என்று தெரியவில்லை சவால் அவர்களுக்கு. அது இவனா வேண்டும். அப்ப சகித்து பொறுத்திருந்தார்கள். அதே சமயத்தில் நமக்கு அப்படி ஒரு சேர்த்துட்டு போது நம்ம இடத்தில் ஆயுதம் இருக்கிறது, நம்ம பயன்படுத்துவோம், பயன்படுத்த மாட்டோமா? சிந்தனை பண்ணி பாருங்க. மகனா வறுமையிலும் வறுமை, கஷ்டத்தில் வறுமை. மகனுக்கு ஆறுதல் சொல்கிறார், மகனே இதோ பார், எனக்கு அல்லாஹ் எவ்வளவு நாட்டை தந்திருக்கிறார் என்றால் தவையை அடித்து வெள்ளியாக தங்கமாக ஆக்கி விடுவார். அப்படிப்பட்ட கஷ்டத்தை அவர் சிறப்பை தந்திருந்து மகனே, நான் 3 நாள் பட்டினியா இருக்க மாட்டேன். இப்படியெல்லாம் மகளுக்காக சொன்ன துவாவை பயன்படுத்தி நினைப்பாங்க. இப்படி எத்தனை விஷயங்கள் சொல்லிக் கொண்டே சொல்லலாம். அல்லாஹ் போதுமானவன். ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த வழிமுறைகளை நாம் வளர்ந்துவாக நடந்திருக்க அல்லாஹ் நல்லொரு பாலிப்பானாக. எல்லோரும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் போதுமானவன்.
அல்ஹம்துலில்லாஹ். சமூக சிந்தனை.